Hello friends, welcome to my channel. எங்கள் ஊரில் நடந்து முடிஞ்ச அம்மன் கோவிலோட கூழ் ஊற்றுற திருவிழா தாங்க இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then வாங்க பார்ப்போம். இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஆடி மாதத்தோட கடைசி வீக்கில் தான் வந்து கூழ் ஊற்றுவாங்க. ஸோ இந்த வாட்டியும் அதே மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. இந்த கோவிலோட நேம் பார்த்திங்கன்னா மாங்காளி அம்மன் கோவில். ஸோ ரொம்பவே பவர்ஃபுல்லான அம்மன் இந்த அம்மன். ஸோ அன்றைக்கி பார்த்திங்கன்னா சாட்டர்டே நைட்டு. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஊரில் இருக்க எல்லாருமே வந்து அங்கே வந்து நின்று நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அந்த டான்ஸ் ஆடுறாங்க பார்த்திங்கன்னா ஸ்டேஜில், அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சல்யூட் பண்ணணுங்க. ஸோ அவ்வளோ ஹாட்டான இடத்துல நின்றுட்டு அந்த காஸ்டியூம்லாம் வியர் பண்ணிட்டு, ஸோ அவங்க எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்பட்டு எஃபர்ட் போட்டு டான்ஸ் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. அண்ட் then Sunday night பார்த்திங்கன்னா ஒரு 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் ஊர் ஃபுல்லாக வந்து சாமியோட கரகம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ வீடு வீடாக வந்து எல்லாரோட வீட்லேயும் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அண்ட் then night பார்த்திங்கன்னா இது வந்து மிட் நைட் ஒரு 1:30 ஆர் 2:30 இருக்கும். ஸோ ஒரு பக்கம் சண்டை மேளம், ஒரு பக்கம் பேண்டு எல்லாமே வாசிச்சுக்கிட்டு சும்மா சூப்பராக நல்லா பட்டாசு எல்லாமே போட்டுக்கிட்டே வந்தாங்க. அண்ட் then பின்னாடியே சாமி ஊர்வலமும் வந்துகிட்டே இருந்துச்சுங்க. ஸோ அந்த சாமியை அவ்வளோ அழகாக உற்சாகமாக வந்து இந்த ஆடி மாதத்தில் வரவேற்றாங்க. ஸோ ரொம்பவே வந்து சாமிக்கு வந்து மனம் வந்து குளிர்ந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.